அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், அன்பிக்கினிய ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாராந்த ரியாலுஸ் ஸாலிஹீன் தொடரிலே நாம் இதுவரைக்கும் இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்களால் தொகுக்கப்பட்ட இந்த ரியாலுஸ் ஸாலிஹீனிலே பல முக்கியமான பாடங்களை தலைப்புகளூடாக பார்த்து வந்து தொடராக இன்று பாப் அல் யகீன் வ தவக்குல், பாபுல் யகீன் வ தவக்குல், அதாவது யகீனும் தவக்குலும், ஒன்றை உறுதி கொள்வது, அதில் நாங்கள் உறுதியாக நிற்கிறது, நம்பிக்கையோட எங்களோட காரியங்களை பொறுப்பு சாட்டி அல்லாஹ்வில் முழு நம்பிக்கை வைத்து அவனையே சார்ந்து அவனிடத்தில் தேவைகளை ஒப்படைத்து அவனில் முழுமையாக நம்பி அவனிடத்திலே பாரம் சாட்டுதல், இது சம்பந்தமான ஒரு பாடத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க போடுறாங்க. அதாவது பொதுவாக இந்த யகீன் தவக்குல் என்று சொல்லக்கூடிய இந்த சொற்களை வந்து நாங்கள் அன்றாடம் எங்களோட லைஃப்பில் கேள்விப்பட்ட சொற்கள் தான். அதாவது தவக்குல் நாங்கள் சொல்லுவோம், தவக்கல் வையப்பா தவக்கல் வைண்டுவாங்க, அல்லால தவக்கல் வைண்டுவாங்க. இது நாங்கள் பன்றாடம் பிறந்த காலத்திலிருந்து கேட்டு வரக்கூடிய சொற்கள் ஒன்று தான் இந்த தவக்குல் என்று சொல்லக்கூடியது. அதாவது யக்கீனும் அதே மாதிரி தான், யக்கீனோடு துவா கேட்கணுன்னுவாங்க, யக்கீனோடு நெருங்கணுன்னுவாங்க, உறுதி என்று சொல்லுவோம். அதாவது நாங்கள் இந்த எப்படி இந்த பாடத்தில் தலைப்பை நாங்கள் விளங்கலாம்னு சொன்னால், ஒரு விஷயத்தை நாங்கள் உறுதி கொள்றது, உறுதி கொண்டுட்டோம்னு சொன்னால் முழுமையாக பாரம் அல்லாடுமே இல்லை பாரம் சாட்டிட்டு முயற்சிகளுக்கு பின்னால அல்லால பாரம் சாட்டி ஒரு விஷயத்தை நாங்கள் ஒப்படைச்சிடுறது. அல்ஹம்துலில்லாஹ், படித்தேன், ஃபுல்லாக முயற்சி செஞ்சேன், எழுதிட்டேன் எக்ஸாமை, அல்லாஹ்விலே போதுமான தவக்கல் வச்சுக்கிறேன்.
ஒரு கடையை நான் பிஸ்மில்லான்னு எல்லா முயற்சிகளும் பண்ணி கடையை நான் போட்டுட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஸ்டாஃப் எல்லாம் அமைச்சிட்டேன், தவக்குல் வைக்கிறது அல்லாஹ் பொறுப்பு சாட்டிடுறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா வகையான ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு சவுர் குகையில போய்த்து ரசூலுல்லாஹ் நிற்கிறாங்க. சவுர் குகையில் ரசூலுல்லாஹ் உள்ளுக்கு நிற்கிறாங்க. எதிரிகள் வந்து மேலால நின்று நிற்கிறாங்க. அபூ பக்கர் சித்திக்கிறது அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அழுகுறீங்க அபூ பக்கரே? இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் நிற்கிறோம் அப்படின்னு. இல்லை, மூணாவது அல்லாஹ் எங்களோட இருக்கிறானே, அங்க தவக்குல். சரி, இவ எல்லா முயற்சி முடிஞ்சாச்சு, அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். அது சம்பந்தமான ஒரு பாடத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க போடுறாங்க. உங்களுக்கு தெரியும், Riyalusaaliheen போக்கை நாங்கள் படிச்சிருக்கிறோம். Riyalusaaliheen அமைப்பு, Riyalusaaliheen முறைமை என்னன்னு சொன்னால், பொதுவாக Riyalusaaliheen வந்து இமாம் அவங்க குர்ஆன் வசனங்களை போடுவாங்க, அதை கேட்டாப்போல் ஹதீஸ்களை போடுவாங்க. ஒரு 2-3 குர்ஆன் வசனங்களை போட்டுட்டு அந்த பாபோட அந்த பாடத்தோடு சம்பந்தப்பட்டு வரக்கூடிய குர்ஆன் வசனங்களை ஃபஸ்ட்டு போட்டுட்டு தொடர்ந்து ஹதீஸ்களை போடுவாங்க. அந்த அடிப்படையில முக்கியமான சில வசனங்களை போடுறாங்க. முதலாவது போடுற இமாம் அவங்க போடுறாங்க சூரா அல் அஹ்ஸாப் 22வது வசனத்தை போடுறாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வலம்மா ரஅல் முஃமினூன அல் அஹ்ஸாப் قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. அவர்கள் வலம்மா ரஅல் முஃமினூன அல் அஹ்ஸாப, மூமின்கள் எதிரிகள் எல்லாரும் கூட்டு சேர்ந்து படையெடுத்து வாரதை காண்றாங்க. மூமின்கள் எதிரிகள் எல்லாரும் கூட்டு சேர்ந்து பிரமாண்டமான ஒரு படையெடுத்து கொண்டு முஸ்லிம்களை அழிக்கிறதுக்காக திரண்டு வாராங்க. இதை மூமின்கள் கண்ட பொழுது காலு ஹாதா மா வஅதனல்லாஹு வ ரசூலு, இதுதான் அல்லாஹ் அவருடைய தூதரும் எங்களுக்கு வாக்களிச்ச அந்த குரூப், அந்த பிரமாண்டமான படை. அல்லாஹ் தூதரும் எங்களுக்கு சொல்லிட்டாங்க, இப்படி ஒரு படை என்று திரண்டு வரும், எங்களோட யுத்தம் புரிவாங்க, அல்லாஹ் தூதரும் சொன்னதை அந்த படை தான் இது வருது என்று சொல்லி அவங்க உறுதி கொண்டாங்க. ஆலு ஹாதா மா வஅதனல்லாஹு வ ரசூல், இதுதான் அல்லாஹ்வும் தூதரும் வாக்களித்த அந்த படைன்னு அவங்க சொல்லி போட்டுட்டு வசதக்கல்லாஹு வ ரசூல், அல்லாஹ்வும் அந்த தூதரும் உண்மையே சொல்லிட்டாங்க. சொல்லி போட்டுட்டு அல்லாஹ் சொல்றான் வமா ஸாதஹும் இல்லா ஈமானம் வ தஸ்லீமா, அது அவங்களோட ஈமானையும் அவங்கள முழுமையாக அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பதையும் அவங்களுக்கு அதிகரிச்சதுன்றான். வமா ஸாதஹும் இல்லா ஈமானம் வ தஸ்லீமா, அவங்களுக்கு அது ஈமான் அதிகரிச்சிச்சு, முழுக்க முழுக்க அல்லாஹ் கிட்ட வழிபடுவதையும் அவங்களுக்கு அது அதிகரிச்சிச்சு. என்ன முழுமையாக அல்லாஹ்ட்ட நான் ஒப்படைக்கிறேன், அவனுக்கு நான் முழுமையாக கட்டுப்படுறேன், அவன் நான் முழுமையாக ரப்பாக ஏற்றிருக்கிறேன் என்ற அந்த உணர்வும் அவங்களோட ஈமானும் இந்த பிரமாண்டமான படையை கண்டவுடன் அதிகரித்தது. இது அல்லாஹ்வோட தூதர் வாக்களிச்ச ஒரு பிரமாண்டமான படை தான் வருது. அல்லாஹ்வின் தூதர் உண்மையே சொன்னாங்க. இந்த பின்னாம் பெரிய படையை கண்டதுக்காக கொஞ்சம் பேராக இருக்கிற நாங்க ஈமான் இழக்க மாட்டோம், எங்களோட ரப்போ எல்லா வகையிலும் உதவி செய்வான். அந்த தவக்குல் நம்பிக்கை அவர்களை மேலும் மேலும் இந்த பூமியிலே பலமாக வாழ வைத்தது, உறுதியை கொடுத்தது என்றது அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எவ்வளவு ஒரு அழகான வசனத்தை இமாம் அவங்க போடுறாங்கன்றதை பாருங்க. அடுத்த வசனத்தை பாருங்க. அல்லதீன கால லஹுமுன் நாஸ் இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். சுப்ஹானல்லாஹ். இதுதான் மூமின்கள், ஈமானால ஆதர்சிக்கப்பட்டவர்கள், ஈமானால உரமூட்டப்பட்டவர்கள், தவக்குல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ல முழு நம்பிக்கை வைத்தவர்கள்ட நிலைமை எப்படி இருக்கும்னு சொன்னால், அல்லதீன கால லஹும் இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும். அவங்க எப்படியானவங்க என்று சொன்னால், அவங்களுக்கு எப்படி சொன்னப்பட்டால், எப்படி எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, மக்கள் எல்லாருமே ஒரு அணி ஆகிட்டாங்கப்பா. முழு மதீனால இருக்கிற யூதர்கள், மக்கால இருக்கிற காபிர்கள், மதீனால இருக்கிற முனாஃபிக்கள் ஒட்டுமொத்தமா எல்லாருமே சேர்ந்துட்டாங்க, ஒரு அணியில திரண்டுட்டாங்க. நீங்க 1000 பேர் இருக்கிறீங்க, அவங்க 7000 பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்க எண்ணிக்கையில் இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, அவங்களோட எண்ணிக்கையா, ஆள் பலமா, அவங்களோட அறிவு பலமா, அவங்களோட பட பலமா, அவங்களோட ஆயுதங்களோட பலமா, அவங்களோட வேணைய பலங்களா, எல்லாம் எங்களை விட பல மடங்கு, டபுள் டிபிள் மடங்கு இருக்குன்னு சொல்லி அவர்களுக்கு சொல்லப்பட்டால், ஃபக்ஷௌஹும், சேர்ந்துட்டாங்க, முழு ஊருமே சேர்ந்தாச்சு, பயந்துக்கோங்கோ என்று சொல்லப்பட்டால், ஃபஸாதஹும் ஈமானா, அவங்களோட ஈமான் அதிகரிக்கும். அவங்களோட ஈமான் இந்த வார்த்தையால எப்படி என்ன வரணும்? அல்லாஹ் வந்துட்டாங்களா, திரண்டுட்டாங்களா, முடிஞ்சுதான், நாங்க இன்றைக்கு முடிஞ்சு செத்துட்டோம், அழிச்சிட்டோம், எங்க எல்லாரும் இன்றைக்கு பூண்டோட வேரோட வேரோட மண்ணோட புடுங்கி எரிஞ்சிடுவாங்க அந்த சிந்தனை வரணும் தானே. ஆனா அல்லாஹ் சொல்றான், இப்படி எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, உங்களுக்கு எதிராக கிளந்து வாராங்க, முழு ஏரியாவுமே திரண்டாச்சுன்னு சொல்லப்பட்டால், பயந்துக்கோங்கன்னு சொல்லப்பட்டால், ஃபஸாதஹும் ஈமானா, அவங்களோட ஈமான் மேலாகும், ஈமான் அதிகரிக்கும். அவங்க சும்மா கண்டுக்கவே மாட்டாங்க. வக்கால் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அவங்க சொல்லுவாங்களாம், அல்லாஹ்வே போதுமானவன். தவக்குல் வைப்பதற்கு, பொறுப்பு சாட்டுவதற்கு, எங்களோட காரியங்கள் முழுமையாக ஒப்படைப்பதற்கு அவனே அழகானவன், அவனே போதுமானவன் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்றது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ், எப்படி அழகான வசனங்கள்ன்றதை பாருங்க.
முழு துனியாவுமே உங்களுக்கு எதிராக சேர்ந்தாச்சு என்று சொன்னால், முழு துனியா முழு உலகமுமே உங்களுக்கு எதிராக சேர்ந்தாச்சு என்று சொன்னால் அல்லாஹ் கதிர்ல இருந்தா நடக்கும். இதெல்லாம் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அவன் போதுமானவன். அந்த உணர்வு அவங்களுக்கு வரும் மட்டுமல்ல, அவங்கள்ட்ட ஈமான் மெருகூட்டப்பட்டு ஈமான் அழகாக்கப்பட்டு ஈமான் அதிகரிச்சிடும் என்றது அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அடுத்த வசனத்தை பாருங்க. ஃபன்கலபு பினிஅமத்தின் மினல்லாஹி வஃபதுல் லம் யம்சசுஹும் சூ வத்தபஉ ரித்வானல்லாஹ் வல்லாஹு து ஃபத்லின் அஸீம். சூரா ஆல இம்ரான்ல அல்லாஹ் 173 74 அல்லாஹ் இப்படி சொல்றான். இதால அவங்ககிட்ட அதாவது ஃபன்கலபு பினிஅமத்தின் மினல்லாஹி வஃபதுலி, இதால அவங்க அல்லாஹ் கிட்ட இருந்து நிஅமத் அருக்கொடைகளையும் மேன்மையையும் பெற்று திரும்பினார்கள். அருக்கொடையையும் மேன்மைகளையும் பெற்று திரும்பினார்கள். எந்த லம் யம்சசுஹும் சூ, எந்த தீங்கும் அவங்கள தீண்டல்ல, பிடிக்கல்ல. ஏ தெரியுமா? அவங்க அல்லாஹ்வோட விருப்பத்தை பின்பற்றினாங்க. தாலிக்கு தபவு, அதாவது வத்தபவு ரித்வான் அல்லாஹ், அல்லாஹ்வோட திருப்பொருத்தத்தை அவங்க பின்பற்றினாங்க. அல்லாஹ் மகத்தான கொடையுடையவனாக இருக்கிறான்றது அல்லாஹ் தாலா சொல்லி அந்த பிரமாண்டமான வெற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இந்த அஹ்ஸாப்ன்றது வந்து இந்த அத்தியாயம் சூரா அல் அஹ்ஸாப் என்கிற இந்த அத்தியாயம் 22வது இந்த வசனம் என்னன்னு சொன்னா, முஸ்லிம்கள் மதீனால நடந்த அஹ்ஸாப் போர்ல, மதீனால நடந்த அஹ்ஸாப் போர்ல, ஹந்தக்குன்னு சொல்றோம், அஹ்ஸாப்ன்றோம், அந்த போர்ல கிபி 627 அந்த போர்ல வந்து முஸ்லிம்களை வந்து அரேபிய இன குழுக்கள், யூதர்கள் எல்லாரும் முஸ்லிம்களை சூழ்ந்துட்டாங்க. அரேபிய இன குழுக்கள், யூதர்கள், முனாஃபிக்கள், காஃபிர்கள் எல்லாருமே ஒன்றுபட்டுட்டாங்க. சத்தியத்துக்கு எதிராக வரணும் எல்லாருமே ஒன்றுபட்டுட்டாங்க தானே. தௌஹீத் மட்டும் நிலைக்கும், அடுத்து எல்லாம் உண்டாகும். எல்லா தௌஹீத் மட்டும் நிலைக்க அடுத்து எல்லாரும் ஒன்றுபட்டுட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை இருக்கிறாங்க, என்ன செய்வோம்னு சொல்லி. அங்க சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்க ஐடியா கொடுத்தாங்க, நாங்க இப்படி அகழி தோண்டி நாங்க யுத்தம் புரிவோம்னு சொல்லி ஐடியா கொடுத்தாங்க. இந்த நேரத்துல இவங்க எல்லாருமே திரண்டு வந்துட்டாங்கன்னு சொன்ன நேரத்துல அவங்களோட ஈமான் மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சு போனது அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். வத்தவக்கல் அலல் ஹை அல்லதி லா யமூத், மரணமே வராத, மரணிக்காமல் வாழக்கூடிய, நிரந்தரமான உயிர் வாழக்கூடிய அந்த அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டுங்க என்று சூரா ஃபுர்கான் 58 அல்லாஹ் தஆலா சொல்றான். அதையும் இமாம் அவங்க போட்டிக்கிறாங்க. அடுத்தது வாலல்லாஹ் ஃபல்யதவக்கலில் முஃமினூன், சூரா இப்ராஹிம் 11, அவர்கள் அல்லாஹ்விலே பொறுப்புகளை முழுமையாக சாட்டுவார்கள். மூமின்கள் முழுமையாக அல்லாஹ்விலே பொறுப்பு சாட்டுவார்கள். ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், நீ ஒரு காரியத்தை எல்லா முயற்சியும் செஞ்சு செய்றேன்னு உறுதி வந்துட்டால் அல்லாஹ்வில் பொறுப்பு சாட்டுன்னு அல்லாஹ் தஆலா ஆல இம்ரான் 159 அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்படி நிறைய வசனங்கள். வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுகின்றார்களோ அல்லாஹ்வே அவனுக்கு போதுமானவன். இன்னமல் முஃமினூன், நிச்சயமாக மூமின்கள் யார் என்று சொன்னால், இதா திக்ரல்லாஹ், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்பட்டால் அவங்களுடைய இருதயங்கள் நடுநடுங்கும்.
வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவங்களுடைய ஈமான் அதிகரிக்கும். வாலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹ்வில் அவர்கள் முழு பொறுப்பு சாட்டுவார் என்பதையும் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் சொல்றான். இந்த வசனங்களை இமாம் அவங்க எங்களுக்கு ரியாலுஸ் ஸாலிஹீன்ல பாபு தவக்குல்ல பாடமாக இட்டிருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய வகுப்புகள் இன்ஷா அல்லாஹ் நாங்க ஹதீஸ்களோடு சந்திப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யகீனையும் தவக்குலையும் ஆழமாக பதிய வைத்த நல்லவர்கள் பட்டியலிலே எம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.